வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Abinaya Karthik YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய earring collection தான். ஸோ நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னோடய earring collection பற்றி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து என்னோடய இயரிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப பத்திரமா வச்சுப்பேன். ஒரு பொருள்னா அதை பத்திரமா வச்சுப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக என்னாச்சு அப்படின்னா, நான் அதிகமாக வந்து எதுவுமே மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்த இயரிங்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து எப்படின்னா சுடிலாம் நம்ம வேர் பண்ணும்போது போட்டால் இந்த இயரிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? என்னோடய ஃபேவரெட்னு சொல்லலாம். இதுதான். எனக்கு வந்து ஜிமிக்கிஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஜிமிக்கி இப்படி கீழே தொங்கும்போது நம்ம எங்கன்னா நடந்து போகும்போது இப்படி திரும்பும் போதெல்லாம் இந்த கம்மல் வந்து அழகாக ஆடும்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜிமிக்கி தான் மோஸ்ட் வந்து என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஜிமிக்கி தான் இருக்கும். எனக்கு பிடிக்கும். அதனால் இல்லை பாருங்கள், அது க்ரீன் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பட் ஆனால் அது க்ரீன் கலரு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இயரிங்ஸ் வந்து என்னோடய காலேஜ் ஃபேர்வெல் அப்போது நான் வாங்கினது. ஸோ எனக்கு வந்து இந்த இயரிங் வந்து ரொம்ப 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 பிடிச்ச ஒன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரில எனக்கு இது ரொம்ப ஃபேவரட் ஒன், சரியா? அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் பண்ணது இது. ஸோ எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷல். என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கியிருந்தேன் ஃபேர்வெல் டைமில். நெக்ஸ்ட்டு ஒன்று காட்டவா? நெக்ஸ்ட்டு ஒன்று காட்டினா யாரெல்லாம் பயப்பட போகிறீங்கன்னு தெரியல, எங்க காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ஒன் வந்து இந்த மயில் மாதிரி இருக்குல்ல, ஸோ இந்த இயரிங் தான் ரொம்ப நல்லா இருக்கும். தெரியுதா? சாரீலாம் வேர் பண்ணும்போது இதை போட்டால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? சாரீஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும் அழகாக. பாருங்கள், தெரியுதா? இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எங்கள் மாமியார் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது. ஸோ வந்து இது ரொம்ப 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 ஸ்பெஷல். தேர்ட் ஒன் பார்க்கலாமா? தேர்டும் எங்கள் மாமியார் தான். வாங்க, தேர்ட் ஒன் வந்து இது ஏதோ யானை மாதிரி இருக்குது, யானை டிசைன் தான். ஸோ இதுவுமே வந்து சாரீலாம் வேர் பண்ணும்போது போடலாம், நல்லாயிருக்கும். தெரியுதா உங்களுக்கு? கிளியராக இருக்கான்னு தெரியல, பட் பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? எந்த கம்மல் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து இது ரொம்ப ஃபேவரட், இந்த கம்மல். இது வந்து எங்கள் அண்ணா வந்து எப்போ வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? நான் 12th முடித்ததுக்கப்புறம் இது எங்கள் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ இதுவும் என்னோட ரொம்ப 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 ஃபேவரட் ஒன்று தான். இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே வந்து ஜிமிக்கிஸ் தான், தெரியுதா?
எந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதோட பட்ஜெட் வந்து எவ்வளோ, 50யா 70யான்னு தெரில, பட் 50க்கு மேலே தான் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? என்ன எல்லாரும் கேட்பீங்க, என்ன எல்லாம் ஜிமிக்கியாகவே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன் வந்து இதுதான், இந்த கம்மல் தான். இதுவுமே சாரீ, சுடி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே பாருங்கள், அந்த முத்துலாம் செம்மையாக அப்படி இப்படி அழகாக ஆடுது பாருங்கள், தெரியுதா? ஐயோ இது ஸ்ட்ரெக் ஆகிடுச்சுங்க, சாரி. இங்க பாருங்க, சாரி, உங்களுக்கு தெரியுதா? நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேவா? இந்த கம்மல் வந்து எவ்வளோ, 60 ரூபான்னு நினைக்கிறேன். இந்த கம்மல் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு கம்மல் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வந்து இந்த கம்மல் தான். இதில் வந்து ஒரு லக்ஷ்மி படம் போட்டிருக்கும், சரியா? இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட மேரேஜ் டைமில் இந்த கம்மல் நான் யூஸ் பண்ணியிருந்தேன், சரியா? இந்த கம்மலும் என்னோட ஃபேவரட் தான். ஸோ இந்த கம்மல் வந்து என்னாச்சு அப்படின்னா கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அது வந்து நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? இது சாரீக்கு வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள், பாருங்கள். இதுவும் ஒரு கம்மல் தான். ஸோ எனக்கு இந்த கம்மல் ரொம்ப பிடிக்கும். இது வந்து காம்போவாக வாங்கினேன். இதுக்கு வந்து நெத்திச்சுட்டி அது எல்லாமே சேர்த்து கொடுத்துருந்தாங்க, பேங்கிள்ஸ் அது எல்லாமே. நெக்ஸ்ட்டு வீடியோ இந்த லைவ்ல சாரி இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்குறீங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த கம்மல் தான். ஸோ இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது சுடி, அப்புறம் எதனா மாடர்ன் ட்ரெஸ் எதனா யூஸ் பண்ணும்போது இந்த கம்மல் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தெரியுதா? ஒரு கண்ணாடி மிரர் மாதிரி இருக்கும் அந்த கம்மலில். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவுமே ஒரு 50 ரூபா தான். இந்த கம்மலுமே கம்மி தான். நான் வந்து இயரிங்ஸ்க்கெல்லாம் அதிகமாக செலவு பண்ண மாட்டேன். எனக்கு மோஸ்ட்லி பார்த்தா நிறைய பேர் யாராவது கிஃப்ட் பண்ணதாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தா இந்த கம்மல் தான். இதுவுமே சுடிக்கு நல்லாயிருக்கும். சுடிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் காலேஜ் போகும்போது, அப்போல்லாம் இந்த மாதிரி கம்மல்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஐயோ இருங்க வச்சு காட்டுறேன், தெரியுதா? நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த கம்மல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், ஓகேவா? இந்த கம்மலுமே வந்து ஒரு இது எவ்வளோ, 60 ரூபான்னு தான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு இதுவும் என்னோடய ஃபேவரெட்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப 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 ஃபேவரெட். இது தெரியுதா? ஒரு ஃப்ளவர் மாதிரி. இந்த கம்மல் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்து வாங்கி கொடுத்தாங்க. யார் அப்படின்னா எங்கள் அண்ணாவோட ஒய்ஃப் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள் சின்ன அண்ணாவோட ஒய்ஃப் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த கம்மல் பாருங்கள், இது ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. தெரியுதா? கோவிலுக்கு போயிட்டு எனக்காக வந்து இதை வாங்கிட்டு வந்தாங்களாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள், அழகாக இருக்கா? இந்த கம்மலும் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோடய ஃபேவரெட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த கம்மல் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பா இருக்காங்க. ஸோ காது பிடிச்சி இழுத்தாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிடும். அதனால வந்து இந்த கம்மல் யூஸ் பண்ணுறதில்ல. பட் இது ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள், ட்ரை பண்ணி காட்டுறேன். ரொம்ப டைட்டாக இருக்குங்க, வலிக்குது. தெரியுதா? எதுனா மாடர்ன் ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் மாதிரி போட்டு இது போட்டால் ஃப்ரீ ஹேரில் விட்டு போடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கம்மல் தான் அப்பா வலிக்கு. நெக்ஸ்ட்டு ஒன்று பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் தான். ஸோ ரொம்ப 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 என்கிட்ட இருக்கிறதுலே ஒரு பெரிய கம்மல் அப்படின்னா இதுதான். இதுவுமே எங்கள் அண்ணியோடது தான். இதுவுமே எங்கள் அண்ணி தான் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஓகேவா? போட்டு காட்டவா? ஐயோ ரொம்ப டைட்டாக இருக்குங்க, வரமாட்டேங்குது. இந்த கம்மல் தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? இதுதான் 150ன்னு நினைக்கிறேன். இதுதான் நான் வாங்கலைங்க, எனக்கு அவங்க கிஃப்ட் பண்ணது தான். ஸோ அப்பா இதெல்லாம் போட்டால் என் காது அவ்வளோதான் அறுந்து போயிடும். ஏற்கனவே பாதி காது தான் இருக்குது. பாருங்கள், அழகாக இருக்குல்ல இது. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஜிமிக்கிஸ் தான் இருக்கும். பட் இப்போ நான் அந்த மாதிரி கம்மல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் வந்து சிம்பிளாக தான் இருக்கும் இது.
இது வந்து சின்னதாக எங்கன்னா வெளில போகலாம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கிறதான். இருங்க ஒரு நிமிஷம் பாருங்க, தெரியுதா? இந்த கம்மல் வந்து சும்மா அதிகமாக யாருக்கும் தெரியாது. சரி இருடாமா இருடாமா வரேன். மாட்டிக்கிச்சு. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? இது வந்து நான் மாலில் வாங்கினேங்க, இஏ மாலில். இது வந்து வாரண்டி சொல்கிற ஒரு 2 வருஷத்துக்குன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து காதோட இருக்கும், தெரியுதா உங்களுக்கு? இந்த கம்மலும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் முன்னாடிலாம் இந்த கம்மல் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். பட் ஆனால் இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. இது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால பின்னாடி காதில் குத்திடும்னு சொல்லிட்டு நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அவ்வளோதான் என்னோடய earring collection, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பை பாய். நம்ம வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நான் போட்டிருந்த இன்னொரு கம்மலை காணுங்க, எங்கெங்க போச்சு? நான் இங்கே தான் கழட்டி வச்சேன், அண்ணா காணுமே. சரி ஓகேங்க, நான் தேடி எடுத்துக்கிறேன். ஓகேவா? பாய் பாய். எந்த கம்மல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய் பாய்.